இன்றைக்குமே கூட அதி கனமழை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பதிவாகிறதுக்காக தாங்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. மறக்காம நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வானிலை அறிவிப்புகள் நீங்க தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. மழை வருமா, எந்த அளவிற்கு மழை தீவிரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை நீங்க விடாம கேளுங்க, கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் கனமழை மிக தீவிரம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இன்றுமே கூட இந்த கன முதல் மிக கனமழைங்கிறது பல இடங்கள்ல கொட்டி தீர்க்கும். தென் மாவட்டங்களுடைய கடலோர பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கடலோர பகுதிகள் என அனைத்து இடங்களுக்குமே பரவலாக இந்த மழை தீவிரமாக இருக்கும். இப்போ நம்ம மாவட்ட வாரியா நம்ம பார்க்க போறோம். எந்தெந்த மாவட்டத்துல எந்த அளவிற்கு மழை வந்து ரொம்ப தீவிரமா இருக்க போகுதுன்னு சொல்லி நம்ம மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். முதலாவதாக தென் மாவட்டங்கள். தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம தினமுமே தான் சொல்லிட்டு இருக்கோம். பல இடங்கள்ல மிக கனமழை, அதி கனமழை இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலான பகுதிகளில் இன்றைக்கும் கன முதல் மிக கனமழையும் கடலோர பகுதிகளில் அதி கனமழை என்பது கண்டிப்பாக கொட்டி தீர்க்க போகுது. திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போற வழிகள், அதை தொடர்ந்து திருநெல்வேலியிலிருந்து விருதுநகர் போற வழிகள்லாம் அதி கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இந்த பகுதிகளில் ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி என மாவட்டம் முழுவதும் மிக கனமழை பெய்தாலும் அதுல சில இடங்கள்ல அதீத கனமழை வரைக்கும் கண்டிப்பாக உண்டு. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு 4 முதல் 5 மாவட்டங்கள் மிகுந்த எச்சரிக்கை தேவை. வெள்ளத்தில் மிதப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அடுத்தபடியாக இந்த மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்கள் பத்தி கேட்டிருந்தீங்க. அவ்வப்போது மழை பொழிவு, சில நேரங்களில் வானம் மேகமூட்டமா இருக்கும். சிவகங்கையில விட்டு விட்டு கனமழை வர வாய்ப்புகள் இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் விட்டு விட்டு கனமழை, கடலோர பகுதிகள், கடல் ஒட்டிய இடங்கள்ல மிக கனமழையும் உறுதியாக இருக்கும். அதை தொடர்ந்து தென் மாவட்டங்களை தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள் நம்ம பார்த்தாகணும். புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த 3 பகுதிகளும் கன முதல் மிக கனமழையும், மற்ற இடங்கள் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழை அப்படிங்கிறது இந்த பகுதிகளில் பதிவாக போகிறது. அப்போ டெல்டா மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி 5 மாவட்டங்களும் கனமழை உண்டு. அதுல மிக கனமழைங்கிறது தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள், தேனி மாவட்டங்கள்ல மிக கனமழை மிக தீவிரமா இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தெற்கு பகுதி மட்டும் மிக கனமழை வலுப்பெற்று காணப்படும். வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லார் போன்ற பகுதிகளில் இந்த தீவிரமான மழையை எதிர்பாருங்க. அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், சில நேரங்களில் மிதமான மழை பொழிவுகள், விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை தீவிரம் இருக்கும்.
அதை தொடர்ந்து பல இடங்கள்ல நமக்கு இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறதும் கண்டிப்பா பதிவாகிறோம். மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பல இடங்கள்ல நமக்கு மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் டிசம்பர் இறுதியிலையும் நமக்கு நிறைய தாழ்வு பகுதிகள் வரப்போகுது. சென்னை பொறுத்தவரை டிசம்பர் இறுதி நாட்கள்ல மறுபடியும் ஒரு கனமழை அப்படிங்கிறது தொடங்க போகுது. அதில் சென்னையில இப்ப மழை வரலன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. அடுத்த மழை பொழிவு சென்னையில காத்துக்கிட்டு இருக்கு டிசம்பர் இறுதியில. ஏற்கனவே மிச்சங் புயல் வந்ததுக்கே நமக்கு சென்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மழை இப்போ பெய்தா கூட நமக்கு இனிமே சென்னை தாங்காது அப்படிங்கிறதுல நம்ம உறுதியா இருக்கிறோம். ஆனா மறுபடியும் ஒரு கனமழையினுடைய தீவிரம் டிசம்பர் இறுதியில சென்னைக்கு வர வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து கடலோர மாவட்டங்கள் இப்போதைக்கு நமக்கு வந்து வானம் மேகமூட்டமும் மிதமான மழை எதிர்பாருங்க. அடுத்து வரும் நாட்கள்ல கனமழை தேதிகள் கண்டிப்பா உங்களுக்கு மிக தெளிவாக சொல்லப்படும். கடைசி வரை வானிலை அறிக்கை கேளுங்க. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளில் விட்டு விட்டு மிதமான மழை, சில இடங்களில் கனமழையாக பதிவாகும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது உள் மாவட்டங்கள். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுக்குமே வானம் ஓரளவு மேகமூட்டம், பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். அதிகாலையில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். சில சமயங்களில் ஒரு லேசான மழை, மிதமான மழை கண்டிப்பாக வரும். ஏன்னா உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மழையே இல்லாமல் இருக்கும் அப்படிலாம் கிடையாது. சில சமயங்களில் மழை வரும், ஒரு சாரல் மழை, மிதமான மழையாக சேலம், கரூர், நாமக்கல்ல எதிர்பார்க்கலாம். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் பரவலாக மிதமான மழை விட்டு விட்டு வரும். நல்ல ஒரு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக நல்ல ஒரு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் சில சமயங்களில் சாரல் மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து மறக்காம நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதாவது ஆபத்துகள் அதிகம் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை இந்த பகுதிகளுக்கு தான் ஆபத்துகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற சொல்றோம். அதுல மிக ஆபத்துனா கண்டிப்பா திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், விருதுநகர் மாவட்டம் தான். ஏன்னா இந்த மூன்று மாவட்டத்துல அதீத கனமழைங்கிறது வரப்போகுது. தென் மாவட்டத்திலேயே இந்த கடலோர பகுதிகளில் மிக மிக தீவிரமான மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக வரும். சொல்லக்கூடிய மாவட்டங்கள் மட்டும் எச்சரிக்கையா இருந்தா போதும். மற்ற மாவட்டங்கள் நீங்க வானிலை அறிவிப்புகளை கேட்டிருப்பீங்க. தொடர்ந்து மழை பொழிவுகள் தீவிரமாகவே பதிவாகும்.